Hi friends, welcome to SelVlog. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் Sungam பைபாஸில் இருக்கிற பிஎன்சி ஷோரூம்காக வந்திருக்கேன். எதுக்காக வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் ஒரு ஆஃபர் மாதங்க. இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா இ Bikes, இவங்ககிட்ட ஒரு ரெண்டு இ பைக் இருக்கு. அதை வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்காக நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். இப்போ இந்த ஷோரூம்ல என்னென்ன வண்டி இருக்கு அப்படிங்கிறத நம்ம உள்ள போய் பார்க்கலாமா? ம், வாங்க போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிஎன்சி ஷோரூம்குள்ள வந்தாச்சு. ஷோரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக எனக்கு கதிர் ப்ரோ வந்து வந்திருக்காங்க. Hi Kathir bro.
Hi bro.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஓ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ப்ரோ. இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம ஃபர்ஸ்ட் நீங்க அழகா வச்சிருக்கீங்க ஹப் மோட்டரு, பேட்டரி, அப்புறம் சேஸ் மூணுமே வச்சிருக்கீங்க.
பேட்டரி சேஸ். ஆமாங்க,
இங்க இருந்தே அப்படியே நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்களா ப்ரோ?
கண்டிப்பாக சார்.
சரி ப்ரோ, வாட்ஸ் வந்து எத்தனை வாட்ஸ் ப்ரோ?
இது வந்து பிஎல்டிசி ஹப் மோட்டர்னு சொல்லுவோம் அதை.
ஓகே ப்ரோ, ஆயிரத்தி இரநூறு வாட்ஸ்.
இது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வாட்ஸ் வரும். ஆமாம் சார்.
அப்போ இது வந்து வாட்டர்ல எந்த அளவுக்கு வந்து
சரி, இது ஐபி சிக்ஸ்டி செவன் அப்ரூவ்ட் ஆனதுங்க. நீங்கள் வாட்டரில் என்ன லெவல் தண்ணி போனாலும் உங்களுக்கு ஒன்றாகாது, போனாலும் ஒன்றாகாது.
வீலே முங்குற அளவுக்கு போனாலுமே நீங்க கேரண்டி கொடுக்குறீங்க இல்லையா?
நீங்கள் தைரியம் கண்டிப்பாக கொடுக்குறோம். தைரியமாக நீங்கள் ஓட்டலாம்.
சரி ப்ரோ, சரி ப்ரோ. இது வந்து ஐபி சிக்ஸ்டி செவன் ரேட்டிங் இல்லைங்களா ப்ரோ?
சரிங்க. ஆமாம் சார், ஆமாம் சார். இதுக்கு த்ரீ இயர்ஸ் வாரண்டி வருங்க சார் உங்களுக்கு.
இப்போ மூணு வருஷம் கம்பெனி வாரண்டி, மேனுஃபேக்சரிங் வாரண்டி கொடுத்துறீங்க.
ஆ manufacturing warranty sir.
Okay bro, இப்போ நெக்ஸ்ட் வந்துட்டு பேட்டரி பத்தி சொல்லுங்க ப்ரோ.
ஸோ இது வந்து lithium ferro phosphate.
Okay bro,
சரிங்களா? லித்தியம் ஃபெரோ பாஸ்பேட்னா
லித்தியம் அயனை விட அட்வான்ஸ்டுங்களா?
கண்டிப்பாக சார். இது வந்து ஏஎஸ் ஒன் ஃபைவ் சிக்ஸ் சர்டிஃபிகேட்டான பேட்டரி.
ஓகே ஓகே ப்ரோ.
நானூறு டிகிரி ஆனாலும் பேட்டரி ஃபயர் வராது,
இப்போ ஃபோர் ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ் போனாலும் ஃபயர் ஆகுது.
ஃபயர் ஆகாது. ஸ்மோக் மட்டும் தான். அப்படின்னாலும் ஸ்மோக் மட்டும் தான் வரும். அதுக்கு மேலே போனாலும் ஸ்மோக் மட்டும் தான் வரும்.
Okay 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 bro,
இது தண்ணி பட்டாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது.
okay bro. இப்போ இன் இன்கேஸ் வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது.
மற்ற இவி வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வெடிக்குது, எரியுது இல்லைங்களா? அந்த மாதிரி.
அப்படி நம்ம வேலை அப்படி கிடையாதுங்க சார். அதான் நானூறு டிகிரி போக வாய்ப்பே கிடையாது. அதுக்கு மேலே உங்களுக்கு போனாலும் ஸ்மோக் தான் வரும், வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ஓகே ப்ரோ, இதோட கிலோ வாட்ஸ் எவ்வளோ ப்ரோ வருது?
இது two point one kilo watt sir.
Two point one.
ஆமாம்
இப்போ இதுக்கு நீங்கள் வந்து அப்போ இந்த பேட்டரி சிங்கிளாக நான் யூஸ் பண்ணேன்னா எவ்வளோ சார்ஜ் வந்து உங்களுக்கு ரேஞ்ச் வரும்?
சார். இது zero to hundred four hours charging time sir.
Okay bro.
நீங்கள் ஃபோர் ஹவர்ஸ் சார்ஜ் போட்டிங்கன்னா தொண்ணூறு கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டிக்கலாம்.
ஓ
இதுக்கான பார்த்தீங்கன்னா கரண்ட் யூனிட் பார்த்தீங்கன்னா ரெண்டு யூனிட் செலவாகும்.
ஓகே ப்ரோ, ரெண்டு யூனிட் செலவாகும்.
சரிங்களா? ரெண்டு யூனிட் செலவாகும் சார் உங்களுக்கு.
ஓகே ப்ரோ, இப்போ இந்த பேட்டரியில வந்து பாத்தீங்கன்னா two point one kilo watt வருது இல்லைங்களா? இப்போ இதுல வந்து நான் இப்போ எனக்கு எக்ஸ்ட்ரா ரேஞ்ச் வேணும் அப்படின்னா அதுக்கு நீங்க தனி இன்னொரு வேரியன்ட்டே வச்சிருக்கீங்க வண்டி.
ஆமாங்க சார். நம்ம அதே வெஹிக்கிள் தாங்க, பட் வந்து இன்னொரு அடிஷனல் ஒரு பேட்டரி வந்துடும்.
Okay bro, okay bro,
Two point one kilo watt போல டியூவல் பேட்டரி வந்து ஃபோர் பாயிண்ட் டூ கிலோ வாட்டாக வந்துடும் உங்களுக்கு.
okay, four point two kilo watt.
Two kilo watt.
Okay bro,
இந்த சிங்கிள் பேட்டரிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் அறுபதாயிரம் கிலோமீட்டர் வாரண்டி தரும்.
ஓகே,
நீங்கள் அதுலேயே டியூவல் பேட்டரி போயிட்டீங்கன்னா அஞ்சு வருஷம் ஒரு லட்சம் கிலோமீட்டர் வாரண்டி தரும்.
oh one lakh kilometres.
ஆமாம். இன்னொன்று இதில் பார்த்தீங்கன்னா மற்ற வண்டிக்கு ஒரு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரியை நீங்கள் ரிமூவ் பண்ணி சார்ஜ் போட்டுக்கலாம்.
ஓ, அதாவது நீங்க ரெண்டு பேட்டரியுமே ரிமூவ் பண்ண முடியும் சொல்றீங்க.
பைக்கில் விடையும் சார்ஜ் போட்டுக்கலாம். கண்டிப்பாக சார். ரெண்டு பேட்டரியுமே நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ம்,
பட் ரெண்டு பேட்டரி ரிமூவ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரெண்டுமே ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணிட்டு நீங்கள் வண்டி உள்ள போடணும்.
ஓகே ப்ரோ.
சரிங்களா? இல்லைன்னா உங்களுக்கு எரர் ஆகாது.
இப்போ இன்கேஸ் நான் ரெண்டு பேட்டரியில ஒரு பேட்டரி மட்டும் சார்ஜ் போட்டுட்டு ஒரு பேட்டரி போட்டு ஓட்டிக்கலாம், இன்னொரு பேட்டரி வீட்டில் ஸ்டாண்ட் பை வச்சுக்கலாம் இல்லைங்களா? ரெண்டுமே அட் டைம் யூஸ் பண்ண அவசியம் இல்லை.
இல்லை அப்படி யூஸ் பண்ண முடியாதுங்க சார்.
ஓகே ப்ரோ,
ரெண்டையுமே உள்ள பேட்டரி உள்ள போட்டு தான் நீங்கள் ஓட்டுற மாதிரி இருக்கும்.
இல்லை, இப்போ நான் சிங்கிள் வேரியன்ட் வாங்கினேன்னா அதில் இன்னொரு பேட்டரி போடுறதுக்கான ப்ரொவிஷன் இருக்குமா இருக்காதா?
ஆ சிங்கிள் வேரியன்ட் வாங்கிட்டீங்கன்னா ஒரு பேட்டரி நீங்கள் சார்ஜ் போட்டு வச்சிருக்கீங்க வீட்டில், ஒன்று யூஸ் பண்ணிட்டீங்க, மறுபடியும் இந்த பேட்டரியை ரிமூவ் பண்ணிட்டு அந்த பேட்டரி உள்ள போட்டிக்கலாம்.
ஆ ஓ
நான் சொல்றது டியூவல் பேட்டரியில உங்களுக்கு அந்த மாதிரி ஆப்ஷன் கிடையாது.
ஓ டியூயல் பேட்டரினா கம்பல்சரி டியூயல் பேட்டரி தான் யூஸ் பண்ணி ஆகணும், வேற வழியே கிடையாது.
ஆமா ஆமா, ஏன்னா வேற வழி கிடையாது. ரெண்டுமே உங்களுக்கு வந்து கனெக்ஷன் இருக்கும். உங்களுக்கு ரெண்டும் ஒரே மாதிரி தான் சார்ஜ் ஆகும், ஒரே மாதிரி தான் உங்களுக்கு டவுன் ஆகும்.
அதாவது பேரலாக தான் சார்ஜ் ஏறும், பேரலாக தான் சார்ஜும் இறங்கும்.
டவுன் இறங்கும், ஆகாது அது உங்களுக்கு.
அந்த சீரியஸ் டைப்ல எல்லாம் ஆகாது. அப்போ நான் ஹண்ட்ரட் ஃபிஃப்டின் போட முடியாது, போட்டால் ரெண்டுமே ஹண்ட்ரட் தான் இருக்கணும், இல்லைன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியா இருக்கும்.
ஆ ஆமா, அப்படிதான் இருக்கணும்.
சேசிஸ் தான் நல்லா பளபளன்னு பெயிண்ட் அடிச்சு சூப்பராக வச்சிருக்கீங்க.
ஆமா சார், இது டியூவல் கிரேடல் சேஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓகே
நீங்க மற்ற சேஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிளா இருக்கும், நம்மளோட டியூவல் இருக்கும், ரொம்ப ஹெவியா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. அதாவது மற்றதுல இந்த சிங்கிள் ஃப்ரேம் மட்டும் தான் வரும். இதில் நீங்கள் அந்த எக்ஸ்ட்ரா நீங்கள் ஒரு ஃப்ரேம் வந்து கொடுத்துருக்கீங்க.
ஆமா, சென்டர் ஃப்ரேம் மட்டும் உங்களுக்கு வரும். ஆமா சார், டோட்டலா உங்களுக்கு வண்டி வெஹிக்கிளோட ஃபுல் எதுவுமே உள்ள வந்துடுது. உடை உடையிற ஸ்பேர்ஸ் எதுவுமே வெளியில வராது, எல்லாமே இந்த ஃப்ரேம் தாங்கும்,
இதுக்குள்ளேயே டோட்டல் பாடி வந்துடும். ஓகே ஓகே. எல்லாமே இந்த ஃப்ரேம்குள்ள தான் இருக்கும், ஃப்ரேமே தாங்கிக்கும் இல்லைங்களா?
இருக்கும், தாங்கிக்கும் எல்லாமே உங்களுக்கு.
Okay okay
இதுக்கு seven years warranty sir.
okay bro. இப்போ செவன் இயர்ஸ் வரைக்கும் ரஸ்ட் ஆகாது. இல்லை செவன் இயர்ஸ்க்கு அப்புறமும் ரஸ்ட் ஆகாது இல்லைங்களா?
ஆமா, ரெஸ்ட் ஆகாது. ஆ கண்டிப்பா ஆகாது.
நம்ம மெயின்டைன் பண்ணிட்டோம்னா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிட்டா ரஸ்ட் ஆகாது.
ஆமா ஆமா, ஆகாதுங்க.
ஓகே ஓகே ப்ரோ. இப்போ வந்துட்டு இது போக நம்ம வண்டியில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு அப்படிங்கறத வந்து நம்ம பார்த்துடலாம். இது வந்து S one one zero one ten.
S one ten sir, ரெண்டு வேரியன்ட் இருக்கும். எஸ் ஒன் டென் ஒன்று, எஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஒன்று.
Okay
S one ten இதோட பற்றி உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இவி வெஹிக்கிள்னா ஒரு உங்களுக்கு ஒரு இது எப்படி ஓட்டுறது அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும்.
ஓகே
நம்ம வண்டி ஒரு பைக் மாடல் வெஹிக்கிள் சார்.
ஓகே
இது நார்மலாக நீங்கள் ஒரு பல்சர் ஓட்டுறீங்க அப்படின்னா இப்போ சிட்டிக்குள்ள கட்டடிச்சு ஓட்டுறீங்க, அதே மாதிரி இது ஓட்டலாம். அதே மாதிரி ஹேண்டில் பார் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
oh ஓகே ஓகே.
நீங்கள் நார்மலாக ஒரு பைக் எப்படி ஓட்டுவீங்க, ஐசி இன்ஜின் எப்படி ஓட்டுவீங்களா, அதே மாதிரி இந்த வண்டி நீங்கள் ஓட்டலாம். அதே மாதிரி நீங்கள்
அதாவது ஸ்கூட்டருக்கு மேலே பைக்குக்கு equal.
Vehicle S இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்இடி ப்ரீமியம் எல்இடி வரும்.
Okay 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 ஓகே ஓகே
இப்போ ஒரு புல்லட் எடுத்துக்குவீங்க, இல்லை பெரிய ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் சிசி எடுத்துக்கீங்க, அதில் என்ன பவர் எல்இடி கொடுப்பாங்களோ அதே மாதிரி எல்இடி கொடுத்துருக்காங்க.
okay. இது நல்ல ரேஞ்ச் இருக்குங்களா? தூரம்?
நல்ல பவர் இருக்கும் உங்களுக்கு, வியூ நல்லா இருக்கும் உங்களுக்கு, அந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஓகே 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 ப்ரோ.
அது
அதாவது இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு லைட்ல ஒரு லைட் லோ பீம், ஒரு லைட் ஹை beam மாதிரி வருதுங்க.
லைட் அந்த ப்ரொஜெக்டர் டைப்ல வந்து உங்களுக்கு L E D high beam, high beam, low beam அப்படியே மாதிரி இருக்கும்.
low beam எல்லா ஆப்ஷனுமே இருக்கு இல்லைங்களா?
ஆ எல்லா ஆப்ஷனுமே வந்துருக்கும்
வண்டியில வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸா வருமா இந்த பம்பர், இல்ல வண்டியோடய வந்துருங்களா? இந்த பம்பர் வண்டியோட வந்து.
சார். வண்டியோட வருது சார் உங்களுக்கு. அதாவது அது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் தான், நாமளே அதுவுமே அந்த சார்ஜ் பண்ணி உங்களுக்கு பண்ணி கொடுத்துறோம் நம்ம.
ம் ஓகே. இப்போ இன்கேஸ் வேண்டான்னு யாராவது சொன்னாங்கன்னா நம்ம அதை கொடுக்க மாட்டோம் இல்லைங்களா?
இல்லை சார், கம்பல்சரி கொடுக்கணும். ஏன்னா இது எல்லாமே ஆர்டிஓ ஃபிட்டிங்ஸ் தான்.
ஓ,
ஒரு பம்பரு, ஒரு சாரி கார்டு, சைட் ஸ்டாண்டு, இதெல்லாமே கம்பல்சரி வண்டிக்கு தேவைப்படுறது.
மேண்டட்டரிஸ்.
ஆமாம், அதனால கண்டிப்பாக அது உங்களுக்கு வரும்
ஓகே. அப்புறம் என்ன ப்ரோ இது பின்னாடி வர ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன் மாதிரி மாதிரி கொடுத்துருக்கீங்க சஸ்பென்ஷன்.
சார். கரெக்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது லீடிங் லிங்க் சஸ்பென்ஷன் சொல்லுவோம்.
ஓகே
நீங்கள் இப்போதைக்கு எந்த பைக்லேயும் இந்த மாதிரி பார்த்துருக்க மாட்டீங்க, நம்ம மட்டும் தான் அதை வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே.
நீங்கள் ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஜாவா உங்களுக்கு ஒரு ராஜ்பூத் வெஹிக்கிள் உங்களுக்கு இருக்கும் அந்த வண்டி, அதில் மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க இந்த மாதிரி சஸ்பென்ஸ்.
இந்த மாதிரியான கான்செப்ட். ஓகே ஓகே.
இப்போ நம்ம கொடுத்துருக்கோம். எதனாலன்னா நம்ம வண்டியை ஒரு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் நீங்கள் வேகத்தில் போறீங்க, சடனாக பிரேக் அடிக்கிறீங்கன்னா மற்ற வண்டி என்ன ஆகும் உங்களுக்கு?
கொஞ்சம் அமுக்கி டைட் ஆயிடும்.
ஆ ஃப்ரண்ட்ல போயிட்டு பேக்ல வரும்.
ஆமாம்,
இல்லைன்னா வந்து சரியாக அவங்க பேலன்ஸ் பண்ணலைன்னா ஸ்கிட்டாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம வண்டியில் அப்படி ஆகாது.
எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் போய் பிரேக் அடிச்சிடணும். நீங்கள் என்ன பொசிஷனில் உட்காந்தீங்கன்னா அதே பொசிஷனில் தான் நீங்கள் இருப்பீங்க.
டயர் மட்டும் போயிட்டு வந்து ஓ, அப்போ ஷோல்டர் பெயின், ஹேண்ட் பெயின்லாம் வராது.
போயிட்டு வரும். நீங்கள் முன்னாடி இப்படி போயிட்டு வர மாட்டீங்க. ஷோல்டர் பெயின் வராது உங்களுக்கு. ரொம்ப உங்களுக்கு வந்து கண்ட்ரோல்டாக வண்டி நிற்கும் உங்களுக்கு.
இப்போ இந்த வண்டியை வந்துட்டு நம்ம யார் யாருக்கு வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம் ப்ரோ?
சார் இது எல்லாருமே எல்லாருக்கான பைக்னு சொல்லுவேன். எப்படின்னா ஃபேமிலி வேன் யூஸ் பண்ணலாம். ஒரு கடை வச்சிருக்கேன் நான், ஒரு மளிகை கடைக்கு ஒரு ஜாமான் வாங்கிட்டு வரணும், அவங்க யூஸ் பண்ணலாம். ஒரு சிக்கன் கடை வச்சிருக்கேன், எல்லா கஸ்டமருக்கும் வந்து வண்டி தான் சார் இந்த வண்டி நம்மளது.
இப்போ நம்ம பால் டெலிவரி பண்றோம், அதாவது டே டு லைஃப், அதாவது தினமும் காலையில வந்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம், ஈவினிங் ஒரு ரெண்டு மணி நேரம் வண்டி ஓட்டுற எல்லாருக்குமே மேட்ச் ஆகும்.
பாலுக்கு கண்டிப்பா எல்லாத்துக்குமே சார் டபுள் பர்பஸ் சார் அது.
ஓகே ப்ரோ.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சேவிங்ஸ், அவங்க பிஸ்னஸ்க்கும் அவங்களுக்கு அது சேவிங்ஸ் ஆகும், ஃபேமிலிக்கும் அது யூஸ் ஆகும் சார். இந்த மாதிரி
இப்போ இந்த பேட்டரியை சார்ஜ் பண்றதுக்கு வந்து எவ்வளவு யூனிட் செலவாகும்?
ரெண்டு யூனிட் சிங்கிள் பேட்டரினா ரெண்டு யூனிட் சார், டபுள் பேட்டரினா நாலு யூனிட் செலவாகும்.
இப்போ இது வந்து நம்ம எப்படி கமர்ஷியலோடைய சார்ஜஸ் வந்து நம்ம சொல்லி கஸ்டமருக்கு புஷ் பண்றோமா, இல்ல ஜஸ்ட் வீட்டோட கரண்ட் படியே சொல்லிடுறோங்களா?
வீட்டோட கரண்ட்டை சொல்லி தான் நம்ம போகிறோம் சார்.
வீட்டோட.
கமர்ஷியல் வந்து ரேட்டோட ரேட் ஜாஸ்தி, அதனால நம்ம இது மட்டும் சொல்லிக்கிறோம்.
ஓகேங்க. இப்போ வீட்டுக்கு வந்து நம்ம கரண்ட்டுங்கிறப்போ ஒரு யூனிட்டுக்கு நம்ம ஒரு சராசரி நாலு ரூபா அந்த மாதிரி வச்சுக்கலாங்களா?
பத்து ரூபா வரும் சார்.
ரெண்டு யூனிட்டுக்கு பத்து ரூபாய் வரும்.
ஆமாங்க, ஆமாம், ரெண்டு யூனிட் பத்து ரூபா.
நம்மளே கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இன்கேஸ் நம்ம வந்துட்டு ஒரு மாசத்துக்கு வந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் ஓட்டுறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு ஸ்கூட்டர் இரநூறு கிலோமீட்டர் ஓட்டுறோம்னா என்னோட வண்டிக்கு நான் கணக்கு சொல்றேன், நூறு கிலோமீட்டருக்கு எனக்கு மூணு லிட்டர் செலவாகுது, முந்நூறு ரூபாய்.
ம் ம்
அப்போ வந்து நான் ஒரு மாசத்துக்கு இரநூறு கிலோமீட்டர் ஓட்டுறேன் அப்படின்னா அதுவே எனக்கு ஒரு அறநூறு ரூபாய் செலவாகுது இல்லைங்களா?
ஆமாம் சார்.
ஒரு சும்மா ஒரு ரஃபா தான் சொல்றேன். அப்போ இந்த வண்டி நான் எடுத்தேன்னா எனக்கு ஒரு மாசத்துக்கு எவ்வளவு செலவு வரும்? அதே ஒரு இரநூறு கிலோமீட்டர் நான் ஓட்டுறேன்னா
சார் ஒரு நாளைக்கு நீங்கள் சிங்கிள் பேட்டரி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சரிங்களா, ஒரு நாளைக்கு இதோட செலவு நீங்கள் தொண்ணூறு பத்து ரூபா.
ம்
நீங்கள் முப்பது நாள் யூஸ் பண்ணீங்கன்னா முந்நூறுரூவா.
முந்நூறு ரூபாய். அதே முந்நூறு ரூபாயில நான் தொண்ணூறு கிலோமீட்டர் தான் ஓட்ட முடியுமா?
ஆமாம் ஆமாம் ஆ ஆ
நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு மொத்தமே முந்நூறு கிலோமீட்டர் தான் ஒரு மாசத்துக்கு ஓடுன்னு வச்சுக்கோங்க.
ஓகே ஓகே
எனக்கு முந்நூறு கிலோமீட்டர்னா நூறு கிலோமீட்டர் கணக்கு பண்ணா முந்நூறு ரூபாய் பெட்ரோல் தான் எனக்கு ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் செலவுதுன்னு வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு மாசத்துக்கு நான் இந்த வண்டி எடுத்தேன்னா அதே முந்நூறு கிலோமீட்டர் நான் வெறும் அறுபது ரூபா ஐம்பது ரூபாயில ஓட்டிடலாம் அப்படி சொல்ல.
ஆ ஓட்டிடலாம். அவ்வளோதான் அவ்வளோதான்
இப்போ வண்டியில வந்துட்டு வேற என்ன ஃபீச்சர்ஸ் ப்ரோ இருக்குங்க?
சார். முக்கியமான பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை ஆஃப் ரோடு ஆன் ரோடு ரெண்டுமே நீங்கள் ஓட்டிக்கலாம்.
ம்
இந்த சஸ்பென்ஸ் சொன்னீங்க, இது த்ரீ அட்ஜஸ்டபிள் சஸ்பென்சர்.
சரி, ஓகே.
நீங்கள் ஆஃப் ரோடு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம், ஆன் ரோடு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம்.
ஓ, நம்மளே மேனுவலா ஸ்விட்ச் பண்ணிக்கலாங்கிறீங்க.
ஆமாங்க.
Okay bro.
இந்த டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு வீல் டயர் வரும். தொண்ணூறுக்கு தொண்ணூறு பதினாலு. ரீசெண்டாக எந்த வண்டியிலுமே இது கிடையாது, நம்ம வண்டியில மட்டும்தான் இருக்குது உங்களுக்கு.
ஃபோர்டீன் இன்ச் வீலுங்கிறதே நான் உங்க வண்டியில தான் பாக்குறேன்.
ஆமா, பைக்ல இருக்கும் உங்களுக்கு
வந்து பதினாறு பதினேழு இருக்கும். ஸ்கூட்டர்லாம் பன்னெண்டு பதிமூணு தான், பதிமூணே பெருசு தான், பன்னெண்டு மேக்ஸிமம் இருக்கும்.
பதிமூணு சார், பன்னெண்டு இருக்கும். இப்போ நம்ம பதினாலு கொடுக்குறோம். இது ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்கும், பிரேக்கிங் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே,
அதே மாதிரி ஆஃப் ரோடு ஆன் ரோடு ஓட்டலாம். எந்த எல்லா டைப் ஆஃப் ரோட்லையும் நீங்க ஓட்டிக்கலாம் அதை.
அதாவது கவலையப்பட வேண்டியது இல்லை, ஆஃப் ரோட்னாலும் போய்க்கலாம்.
ஆமா, கவலையப்பட வேண்டியதில்லை. ஆமாங்க சார். நம்ம வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா டியூவல் டிஸ்க் வந்துடும். டியூவல் டிஸ்க்னா combo braking disk வந்துடும் உங்களுக்கு.
Okay bro, okay bro,
ஓகேங்களா? இப்போ வந்து அதான் ஒன்று அப்ளை பண்ணாலும் ரெண்டுமே உங்களுக்கு அப்ளை ஆகும்.
ஓகே.
பிரேக்கிங் உங்களுக்கு நல்லா சடனாக நிற்கும் உங்களுக்கு
இப்போ இன்கேஸ் நான் வெறும் தெரியாம பதட்டத்துல பேக் பிரேக் அப்ளை பண்ணிட்டா கூட ரெண்டு பிரேக்குமே அப்ளை ஆயிடும்.
அப்ளை ஆகும். இன்னொரு ப்ளஸ் என்னன்னா, நீங்கள் சப்போஸ் நீங்கள் ரெண்டும் அப்ளை சடனாக அப்ளை பண்ணுறதுனால மற்ற வண்டி மாதிரி உங்களுக்கு ஸ்கிட்டாக இருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நம்ம லீடிங் சஸ்பென்ஸ் இருக்கிறதுனால வண்டி முன்னாடி உங்களுக்கு போகாது.
ஓகே, ஓ போகாது, அதாவது பேலன்ஸ் ஆயிக்கும்.
ஆமாம், ஆ பேலன்ஸ் ஆகிக்கும். அப்புறம் வந்து நம்ம வண்டியில் ஐஓடி டெக்னாலஜி இருக்குது சார். அது வந்து ஐஓடினா இன்டெலிஜென்ஸ் ஆஃப் திங்கிங்னு சொல்லுவோம்.
ஓகேங்க ப்ரோ. ஐஓடி மீன்ஸ் என்ன ப்ரோ? Intelligence of thinking.
Thinking ஏன் அப்படி சொல்கிறோம்னா, இந்த சப்போஸ் நீங்கள் ஒரு வண்டி வச்சுருக்கீங்க, உங்கள் ஸ்டாஃப் யாராவது வண்டி கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த வண்டி எங்கேயோ இருக்குது, எந்த இடத்துல அவர் போயிட்டு இருக்காரு, உங்கள் பேட்டரி மைலேஜ் எவ்வளோ இருக்குது, அந்த பேட்டரி என்ன டிகிரி இருக்குது அப்படிங்கிற வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கலாம், ஆப்பில் பார்த்துக்கலாம்.
எல்லாமே நம்ம ஃபோன் ஆப்பில் வந்துடும்.
ஆமாம், யாரையும் மிஸ்யூஸ்
ஓகே ப்ரோ. இப்போ இந்த ஃபோன் ஆப்புங்கிறது வந்து நம்ம வெஹிக்கிள் வாங்கும்போது நீங்கள் ஃபோன் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவீங்க.
ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன பிறகு உங்களுக்கு அதாவது இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருந்தோம் நம்ம.
ஓகே. இது வந்து இதுக்கு ஏதாவது சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கா ப்ரோ, இல்லை லைஃப் டைம் ஃப்ரீங்களா?
இல்லை sir, Life time free
Life time free தான். நம்ம வெஹிக்கிள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம ரெகுலராக வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
டெய்லி நீங்கள் வாட்ச் பண்ணலாம்.
Super super bro. இப்போ வே வேற என்ன இந்த வண்டியில் ஃபீச்சர்ஸ் இருக்குது ப்ரோ?
அப்புறம் வந்து சார் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டி டிஸ் டிஜிட்டல் மீட்டருங்க சார்.
ம் ஓகேங்க ப்ரோ.
இது பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு மோடு வருங்க. First, second, third.
சரிங்க ப்ரோ.
ஃபஸ்ட்டு மோடுனா நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் போகும்.
ஓகே
செகண்ட் மோட்னா ஐம்பது கிலோமீட்டர் வேகம்.
okay bro.
Third மோட்னா எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் போகும்.
Okay bro.
மறுபடியும் ஃபஸ்ட் வந்தீங்கன்னா ஃபஸ்ட் மோடுக்கு வந்துடும்.
Okay bro.
டோட்டலாக என்ன ஸ்பீட், எவ்வளோ ஸ்பீடு, கிலோமீட்டர் ஸ்பீடு ஓட்டுறீங்க, டோட்டல் கிலோமீட்டர் எவ்வளவு, பேட்டரி மைலேஜ் எவ்வளோ இருக்குது உங்களுக்கு, பேட்டரி என்ன டிகிரியில் இருக்குது வரைக்கும் நீங்கள் இதை பார்த்துக்கலாம்.
ம் ம் சரி ப்ரோ. இதில் பார்த்துக்கலாம்.
ஆமாங்க,
ஓகே ப்ரோ. மற்றபடி இந்த இதெல்லாம் வந்து அந்த சார்ஜிங்கில் இருக்கா, இண்டிகேட்டர்ஸ், ம் ஹை பீம் low beam ம்
ஆமாம் சார். இது இண்டிகேட்டரு, சார்ஜிங், இது பாஸ் லைட்டு, உங்களுக்கு டோபீம் எல்லாமே உங்களுக்கு இதில் வந்துடும்.
இதில் வந்துடும்.
ஆமாம் சார்.
இப்போ பேட்டரி, இந்த வண்டியோட பேட்டரி வந்து சிங்கிள் பேட்டரி தானே ப்ரோ இது?
சிங்கிள் பேட்டரி சார், ரெண்டு மாடல் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற சிங்கிள் பேட்டரி பார்க்குறோம்.
ஓகே ப்ரோ.
அது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல உங்களுக்கு வந்துடும் சார் உங்களுக்கு.
இந்த இடத்துலயே வந்துடும். இப்போ இதை நம்ம கழட்டி எடுத்துக்க முடியும்.
ஆமாம் சார். இது ரிமூவல் டைப் தான் சார். இந்த பேட்டரியை வந்து நீங்கள் இது ரொட்டேட் பண்ணி ஷேக் பண்ணீங்கன்னா ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ப்ரோ.
இது அப்படி எடுத்தீங்கன்னா கையோட வந்துடும்.
அப்படி எடுத்துக்கலாம் வெளியே. ஓ சூப்பர் ப்ரோ.
இது ஏன் அப்படி கொடுத்துருக்கோம்னா சார்ஜிங் பாயிண்ட் எல்லாருக்கும் முன்னாடி இருக்காது.
ம்
சப்போஸ் அவங்க வீட்டு மாடியில் வச்சிருப்பாங்க, ஆமாம் ஆஃபீஸில் வச்சிருப்பாங்க, அவங்க இதை எடுத்துட்டு போய் ஈஸியாக சார்ஜ் போடுறதுக்காண்டி இந்த மாதிரி கொடுத்துருக்கோம்.
ஓ ஒரு மடியோ ரெண்டு மடியோ இருக்கிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வேற இந்த வண்டியில இப்போ ஏதாவது கீ கீழே விழுந்துச்சு அப்படின்னா பிளாஸ்டிக்ஸ்ல இல்லை வேற எங்கேயாவது பாடியில அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா? நீங்க கிடையாது.
ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாதுங்க. ஏன் அப்படி சொல்றோம்னா உங்களுக்கு வந்து ஃபியூல் கிரேட் கேமரா ஃப்ரேம் ஃபுல்லாகவே உங்களுக்கு உள்ள தாங்கிக்கும்.
ஓகே ப்ரோ.
அதுவாக ஃப்ரண்ட்ல உங்களுக்கு பம்பர் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தாங்கிக்கும்.
பம்பரே தாங்கிடும் இல்லைங்களா?
ஆமாம் சார். உங்களுக்கு உடையிற ஸ்பேர்ஸ் எதுவுமே வெளியில கிடையாது, எல்லாமே உங்களுக்கு சேஸுக்குள்ள வந்துடும்.
இப்போ இன்கேஸ் நீங்க சொல்ற மாதிரி வச்சுக்கிறேன், நான் எங்கேயாவது இப்போ இல்லை நான் எங்கேயோ எங்கேயோ போயிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு கார்காரங்களோ வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து தட்டிடுறாங்க, இந்த சேஸ் வீடு கட் ஆயிடுது.
ம்
அப்போ எப்படி சார் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுவீங்களா இல்லை அதை ரெடி பண்ணி கொடுப்பீங்க?
ரீப்ளேஸ் பண்ணிடலாம் சார். இன்சூரன்ஸ் உங்களுக்கு பண்ணி கொடுத்துரும், ஃபுல் இன்சூரன்ஸ் வந்துடும்.
ரீப்ளேஸ்
அதை வச்சு நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துடலாம், புதுசே பண்ணி கொடுத்துடலாம்.
புதுசாக ரீப்ளேஸே பண்ணிடலாம். ஏன்னா இப்போ நீங்க இதுதான் அடிபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா, அதனால இந்த டவுட் நான் கேட்டேன்.
ம்
ஏன்னா இது அடிபட்டு உடஞ்சிருச்சா உடனே வாய்ப்பு இல்லை, பயங்கர ஸ்ட்ரென்த்தா இருக்கு.
உடையறதுக்கு வாய்ப்பு இல்லை சார். உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா இருக்கும், ஸ்டெபிலிட்டி உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அது.
ஓகே ப்ரோ. இப்போ இந்த வண்டியில மோட்டார் வந்துட்டு பின்னாடி ரியர் வீல்ல வந்து கனெக்ட் பண்ணிருக்கீங்க.
ம் ஆமாம் சார்.
இப்போ ரியர் வீல்ல இருக்கிறனால இன்கேஸ் நம்ம ஒரு பஞ்சர் டயர் பஞ்சர் ஆகுதுன்னு வைங்களேன், நம்ம கழட்டி போடுறதுக்கு மெக்கானிக்ஸை வச்சே பண்ணிக்க முடியுமா இல்லை நம்ம கிட்ட வர முடியுங்களா?
ஆ கழட்ட வேண்டியதே இல்லைங்க சார். இல்லை கழட்ட வேண்டியதே இல்லை, ஏன்னா டியூப்லெஸ் டயர் தான் உங்களுக்கு.
ஆமா ஆமா,
அதனால நீங்கள் கழட்டாமே நீங்கள் பஞ்சர் போட்டுக்கலாம் உங்களுக்கு.
அதை வெளியிலேயே ஈஸியா பண்ணிக்க முடியும்.
ஆமாம், நார்மலாக ஒரு ஒரு பைக் எப்படி பஞ்சர் போடுறீங்களோ அதே மாதிரி பஞ்சர் போட்டுக்கலாம்.
இப்போ இன்கேஸ் டயர் ஏதாவது நான் சேஞ்ச் பண்றேன், ரீப்ளேஸ் பண்றேன் அப்படின்னா அது வெளியில ஒர்க் ஷாப்ல பண்ணிக்க முடியுங்களா?
கண்டிப்பாக சார். நீங்கள் வெளியில ஒர்க் ஷாப்பில் பண்ணுறதுக்கு வந்து முடியாது. ஏன்னா நீங்கள் இங்கே வந்துட்டு என்ன டயர் வந்து வெளியில நீங்க வாங்கி தரீங்க, டயர் நீங்க வாங்கிடலாம். பட் அந்த ஒயரிங் எல்லாமே நம்ம மெக்கானிக் மட்டும் தான் தெரியாது.
அதாவது நீங்க அதாவது பர்பஸா நீங்க மட்டும் தான் பண்ண முடியும், வெளியால் பண்ண முடியாது.
ஆமா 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 பண்ண முடியாது.
அதுக்கு ஏன் அது என்ன ரீசன்னா அந்த இதுதான் இல்லைங்களா, ஹப் மோட்டார் வந்து.
ஆமா, ஹப் மோட்டரோட வந்து அதை நம்ம பார்க்கணும். அதை நார்மலா சார் இங்கே வந்துருங்க சார், இந்த இடத்துல வந்துடும்.
ஓகே ஓகே. இப்போ இது இதுக்கு நம்ம சார்ஜ் போடுற இடம் எங்க ப்ரோ இருக்கு? ஓகேங்க ப்ரோ. இப்போ இப்போ வெளியில விசிபிளா இருக்கு, நான் மழை ஏதாவது பெய்யும் போது நான் சார்ஜ் போட்டிருந்தா பிரச்சனை வருமா?
ஆ ஒன்றும் பிரச்சனை வராது சார். எங்க சார்ஜ் போட்டோன்னே இது க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு தண்ணி உங்களுக்கு உள்ளே போகாது.
Okay bro.
சரிங்களா?
இப்போ எனக்கு இன்னொரு டவுட் ப்ரோ. இப்போ இந்த சார்ஜிங் போர்ட்ல வர்ற அந்த சார்ஜரும் அந்த பேட்டரியில வர்ற சார்ஜரும் சேம்.
சொல்லுங்க. போகிறதா சேம் ஒன்று தான்.
ஓகே. இப்போ வண்டி நான் வாங்குறேன் அப்படின்னா எனக்கு ஃபாஸ்ட் சார்ஜர் கொடுப்பீங்களா, ஸ்லோ சார்ஜர் கொடுப்பீங்களா?
ம் சார் வண்டியோட வர சார்ஜர் நார்மல் சார்ஜர் தான் வரும். நீங்கள் ஃபாஸ்ட் சார்ஜர் வேணும் அப்படின்னா நீங்கள் அடிஷனலாக கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகே ப்ரோ. ஓ, அடிஷ்னலாக எவ்வளோ பே பண்ணுற மாதிரி இருக்கும் ப்ரோ?
சார் ஒரு தேர்ட்டீன் தௌசண்ட் வரும் சார்.
தேர்ட்டீன் தௌசண்ட் ரெண்டு வண்டிக்குமே ஒரே காஸ்ட் தான், எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை.
ஒரே கஷ்டம் வரும். இது ஃபோர் ஹவர்ஸ் சார்ஜ் போகிறது டூ ஹவர்ஸ் ஆகும்.
ம்
அது எயிட் ஹவர்ஸ் சார்ஜ் போகிறது ஃபோர் ஹவர்ஸ் ஆகும்.
ஃபோர் ஹவர்ஸ் ஆகும், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸே தவிர பெரிய வேற டிஃப்ரென்ஸ் எதுவும் இல்லை.
அப்படி பாதி பாதி அவ்வளோதான் டிஃபரன்ஸ், வேறு டிஃபரன்ஸ் எதுவும் கிடையாது.
இப்போ இன்கேஸ் நான் நைட்டு வந்து சார்ஜ் போட்டுட்டு ஹண்ட்ரட் ஆனதுமே ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் ஆகிற மாதிரி ஏதாவது ஆப்ஷன் இருக்குங்களா?
ம் கண்டிப்பாக சார். இது ஆட்டோ கட் ஆஃப்ங்க.
ம்
சார்ஜ் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆன பிறகு ஆட்டோ கட் ஆஃபாக இது ஆயிரும்.
இதுவே ஆயிரும். இப்போ இன்கேஸ் நான் காலைல ஒரு அஞ்சு மணிக்கு போகணும், நைட் ஒரு ப பத்து பதினோரு மணிக்கு நான் சார்ஜ் போட்டுட்டு தூங்குறேன் அப்படின்னா பயமெல்லாம் தூங்கலாம், அதுவே ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் கட் ஆஃப் ஆகிடும் இல்லைங்களா?
ஆமாம், பயப்படாமல் தூங்கிக்கலாம். கட் ஆஃப் ஆயிரும். ஆமாம்
இப்போ இந்த வண்டியில என்னென்ன பர்பஸ்க்காக வந்துட்டு நம்ம இந்த வண்டியை வந்து யூஸ் பண்ணலாம்?
சார். இது வந்து எப்படின்னா ஒரு மல்லிகை கடைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay bro.
ஒரு பால் ஊற்றுறவங்க, நான் பால் கிணச்சு டெய்லி காலையில் ஈவினிங் பால் ஊற்றுறேன் அப்படின்னா அவங்க பால் ஊற்றுற மாதிரி கேரியர் செட் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் அதுக்கான ஏதாவது டெமோ மாதிரி வச்சிருக்கீங்களா ப்ரோ?
கண்டிப்பாக சார் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இந்த ஸ்டாண்ட் ஏன் கொடுத்துருக்காங்க சார், இப்போ பால் கேன் வச்சிருப்பாங்க. அவங்க அந்த பால் கேன் இதில் வச்சு இதில் கட்டிக்குவாங்க.
இதில் கட்டிடலாம்.
ஓகேங்களா? டெய்லியும் அவங்க பால் ஊற்றுவாங்க.
Okay bro.
ஓகேங்களா? இப்போ இந்த ஸ்டாண்டு இப்போ நம்ம ஏன் இப்போ கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இந்த ஸ்டாண்டில் வந்து இப்போ ஒரு மளிகை கடை வச்சிருக்காங்கன்னா அப்படின்னா ஒரு மூட்டையை வச்சுக்கலாம்.
ஓகே ப்ரோ.
முன்னாடி ஒரு அரிசி மூட்டையோ
ஒரு ரெண்டு மூணு மூட்டை கூட பெரிய மூட்டை வச்சுட்டு நம்ம போய்க்கலாம்.
தாராளமாக நான் அதை வச்சுக்கலாம் sir.
இது லோடிங் கெப்பாசிட்டி எவ்வளோ Bro?
Two hundred K G loading capacity.
இரநூறு கிலோ. இப்போனா ஒரு நூறு கிலோ மூட்டை ஒரு ரெண்டு மூட்டை நம்ம போட்டுட்டு ப்ளஸ் நம்ம டிரைவர் போய்க்கலாமா?
ஆமாம் சார். ஆஹா இல்லை சார், மொத்தமாக டிரைவரோட சேர்த்து டூ ஹண்ட்ரட் கேஜி.
ஒரு கேஜி.
ஆமாங்க.
அப்போ ஒரு நூறு கிலோ மூட்டை ஒரு ஒரு நூறு கிலோ வெயிட் இருக்கிற ஒரு ஆள் தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஆ ஆ தாராளமாக எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேரியர் வரும். சரிங்களா?
ஓகே ப்ரோ.
அவங்க முன்னாடி ஏதாச்சும் பொருள் வைக்கிறதா முன்னாடி வச்சுக்கலாம்.
முன்னாடி வச்சுக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓ, இந்த இந்த கேரியர் வந்து அதுக்கான பர்பஸ் இல்லைங்களா?
இப்போ அது போக பார்த்தீங்கன்னா இப்போ சிக்கன் கடை வச்சிருக்காங்க. அவங்க சிக்கன் டெய்லியும் வந்து கொண்டு போய் டெலிவரி கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியும் பண்ணி கொடுப்போம்.
இந்த இந்த மாதிரி வந்துடும். இது வந்து நீங்களே வந்து செஞ்சு வச்சிருக்கீங்க இல்லையா ப்ரோ?
ஆ இந்த மாதிரி. ஆமாம் சார்.
ஆக்சரிஸா நீங்க செஞ்சு வச்சிருக்கீங்க.
இப்போ கஸ்டமருக்கு ஆல்ரெடி அவங்க கேட்டு நம்ம செஞ்சு கொடுத்ததான் நம்ம டெமோவாக வச்சிருக்கோம்.
ஓ, அவங்க வந்து எனக்கு இந்த மாதிரி வேணும்னு கேட்டாங்க.
வேணும்னு வச்சிருக்காங்க, நம்ம செஞ்சு வச்சிருக்கோம் நம்ம அவங்களுக்கு.
ஓகே ப்ரோ. இப்போ அது போக அது வந்து ஒரு பீஸா அந்த மாதிரி டெலிவரிக்கு கொடுக்கலாம்.
ஆமா, இப்போ ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சிருக்காங்க, அவங்களுக்கு டெலிவரி கொடுக்க வேணும், இல்லை பீஸாக்கு டெலிவரி கொடுக்க வேணும்னா தாராளமாக அந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம்.
ம் ஒரு ஒரு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ரே வந்து நீங்க பால் பேக்கெட் அந்த மாதிரி இது பண்றவங்க டெலிவரிக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
வச்சு அதை காமிச்சு ஆ வச்சுக்கலாம், அவங்க அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
சூப்பரா இருக்கு ப்ரோ. இப்போ எனக்கு அந்த பின்னாடி அந்த இன்னொரு எக்ஸ்ட்ரா பேட்டரி போடுறது மட்டும் எனக்கு காட்டுங்க ப்ரோ. ஏதாவது ஒரு வண்டியில காட்டுங்க.
கண்டிப்பா சார், வாங்க, கண்டிப்பா கட்டிடலாங்க.
ஓ,
நம்ம ஃப்ரண்ட்ல ஒரு பேட்டரி பார்த்தோம், இப்போ பின்னாடி ஒரு பேட்டரி.
இப்போ அந்த வண்டியில வந்து அந்த பேட்டரி ப்ரொவிஷனே இருக்காது. அப்போ இந்த இடத்துல நம்ம ஹெல்மெட் அந்த மாதிரி வச்சுக்கலாம் இல்லைங்களா ப்ரோ?
ஆமாம், வச்சுக்கலாம்.
இதோட ஸ்பேஸ் எவ்வளோ லிட்டர்ஸ் ப்ரோ?
தேர்ட்டி லிட்டர் சார், முப்பது லிட்டருங்க.
முப்பது லிட்டரு ஸ்பேஸ் வருது. ஓகே.
ஆமாங்க, ஆமாம்,
ஆனால் நீங்கள் கொடுக்கறது வந்து ஒரு போர்ட்டுக்கு தான் கொடுப்பீங்க இல்லையா ப்ரோ?
ஒரு போட்டுக்கு தான் கொடுப்போம், போட முடியாது,
இன்கேஸ் ரெண்டு பேட்டரி எடுத்துகிட்டு போய் சார்ஜ்லாம் பண்ண முடியாது. இப்போ வீட்டில் மேலே இருக்காங்க அப்படின்னா நம்ம ஒரு சுவிட்ச் பாக்ஸ் தனியாக செஞ்சு வச்சு போட்டுக்கணும்.
செஞ்சு வச்சு போட்டுக்கணும்.
சரி ப்ரோ.
இதுதான் உங்களுக்கு sir charger sir, fifteen amps charger உங்களுக்கு
Charger okay bro. Okay bro.
உங்களுக்கு இந்த மாதிரி வரும்,
Okay, நம்ம வீட்லேயே நார்மலாக இருக்கிற ஒரு இதில் போட்டுக்கலாம்.
நார்மலாக வர்றது மாதிரி இருக்கும். நீங்கள் முதல்ல ஒரு டவுட் கேட்டீங்க, பேட்டரிக்கும் பின்னாடி சார்ஜருக்கும் ஒன்று சேம், இது வந்து ஒரே ஒரே ஆப்ஷன் தான்.
ஆமாம் ப்ரோ, ஒரு ஒரே ஆப்ஷன் தான். சூப்பராக இருக்கு ப்ரோ, நைஸ். இந்த வண்டியில் அக்சசரிஸாக வர்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரி கார்டு, அதுக்கப்புறம்
Bumper, sari guard, side stand இதெல்லாம் உங்களுக்கு வரும் சார்.
இதெல்லாம் வந்து ஓ சைட் ஸ்டாண்டும் ஆக்சசரிஸில் சென்டர் ஸ்டாண்ட் மட்டும் தான் வண்டியோட வரும் இல்லைங்களா ப்ரோ?
ஆமாம் சார் சார் ஆமாம் ஆமாம் ஆமாங்க,
மற்றபடி டயர் சைஸ்லாம் ஃப்ரண்ட் அண்ட் பேக்லாம் வந்து fourteen inches தான்.
ஒரே same tyre size தான் sir, ஃபோர்டீன் இன்ச்சஸ் தான் உங்களுக்கு வரும். ரெண்டுமே உங்களுக்கு டியூப்லெஸ் டயர் தான் வரும் உங்களுக்கு.
அப்போது எஸ் ஒன் டென் வாங்கினேன் அப்படின்னா எனக்கு ஆன் ரோட் ப்ரைஸிங் என்ன ப்ரைஸ் வந்துடும்?
சார் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா ஆன் ரோடு ப்ரைஸ்.
ஓகேங்க ப்ரோ.
இப்போ உங்களுக்காண்டி ஆடி ஆஃபராக டென் தௌசண்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
Okay bro, super bro.
அதுலேருந்து
அப்போது ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் அந்த மாதிரி வரும்.
எழுநூற்றி, ஆமாங்க,
பெரிய வண்டி வாங்கினோம்னா ப்ரோ ரெண்டு பேட்டரி.
ஒன்று எழுபத்தி அஞ்சு ஐநூற்றி நாலு ஆன் ரோடு ப்ரைஸ் சார்.
ஓகேங்க ப்ரோ.
அதுல தான் உங்களுக்கு டென் தௌசண்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது.
இப்போ ஒன்று அறுபத்தஞ்சு எழுநூற்றி நாலு வரும் இல்லைங்களா ப்ரோ?
ம் ஐநூற்றி நாலு வரும்.
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து எல்லாமே இந்த ஆக்சரிஸ் எல்லாமே சேர்த்து தான் சொல்கிறேன்.
எல்லாமே ஆர்டிஓ, இன்சூரன்ஸ், ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் சேர்த்து அந்த ப்ரைஸ் உங்களுக்கு.
அதாவது வண்டி ஆக்சரிஸோட இந்த மாதிரி வரும் இல்லைங்களா? இந்த லுக்கில் வரும்.
ஆமாங்க, சேம் இந்த மாதிரி மிரர் மிரர் எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு.
பட் நான் மிரர் வரும்.
அதில் மிரர் மாட்டி கொடுத்துருவோம் நம்ம.
ஓகே ப்ரோ. இது போக நம்ம அந்த நீங்கள் காமிச்ச அந்த ஆக்சரிஸ் எல்லாமே நம்ம அடிஷனலாக காஸ்ட் பே பண்ணணும்.
அது வேணும்னா கஸ்டமருக்கு அவங்க என்ன யூஸ் பண்ணுறாங்க அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்தலாம். அதுக்கான ப்ரைஸ் அவங்க பே பண்ணுற மாதிரி வரும்.
அதுக்கான காஸ்ட் மட்டும், ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் எல்லாம் ரெடியாக வச்சிருப்பீங்க, வேணும்னா அதுக்கான ப்ரைஸ் சொல்ல போறாங்க, கொடுக்க போறாங்க, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம், கொடுக்க போகிறோம். ஆமாம்,
நம்ம ஒரு டெஸ்ட்டு எடுத்து பார்த்துடலாம் ப்ரோ, இந்த வண்டி எப்படி இருக்கு அப்படிங்கிறது பார்த்துட்டு சொல்லிடலாம் ப்ரோ.
கண்டிப்பாக சார், ஓட்டிடலாங்க. வாங்க வாங்க, thank you sir.
Thank you, ரொம்ப thank you thank you bro. இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரைட் போகும்போது வீடியோ எடுக்கிறதுக்காக கேட்ஜெட்ஸ் எதுவும் இல்லைங்க. என்னோட செல்ஃபோனில் தான் வீடியோ எடுக்கிற மாதிரி இருந்தது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எதுவும் எடுக்க முடியல. வண்டி ஓட்டிட்டு வந்தேன். ஓட்டிட்டு வர்றதுக்கு உண்மையிலேயே சூப்பராக தான் இருந்தது. ஒரு இவி பைக் எப்படி இருக்கும், நார்மலாக எந்த வைப்ரேஷனும் இல்லாமல் சூப்பராக இருந்தது ஓட்டிட்டு போயிட்டு வர்றதுக்கு. குழியிலெல்லாம் கூட விடும்போது அந்த சஸ்பென்ஷன் அவர் சொன்ன மாதிரி ஆக்ஷன்லாம் வந்து உண்மையிலேயே சூப்பராக இருந்ததுங்க. கீழே மட்டும் அந்த வீல் மட்டும் தான் இறங்கி ஏறுற மாதிரி இருந்தது. கைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து இம்பாக்டே ஆகலை. நார்மலாக ஸ்கூட்டர் ஓட்டும் போது இன்னும் கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த வண்டி கொஞ்சம் இன்னும், ஏன்னா இது பைக்கு தான் அவங்க சொல்லிட்டாங்க, இது ஆல்மோஸ்ட் பைக் தான். நல்லா ஈஸியாகவே இருந்ததுங்க வண்டி ஓட்டி. நீங்கள் ஒரு தடவை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத புரியும். இந்த B N C Challenger S one ten and S one twenty five யாருக்காக வந்து மெயினாக ஃபோக்கஸ்டான வண்டியாக தெரியுது எனக்கு தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ டெலிவரி பண்ணுறவங்க, இந்த பிஸா அப்புறம் ஃபுட் டெலிவரி பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் கடை வச்சுருக்கிறவங்க, பால் சப்ளை பண்ணுறவங்க, பால் பேக்கெட் டெலிவரி பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இ பைக்காக வந்து எனக்கு தெரியுதுங்க. என்ன ரீசன் அப்படின்னா, டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் நம்ம ஓட்டுறோம், ஒரு ஸ்கூட்டரோ இல்லை ஒரு மொஃபட் அந்த டிவிஎஸ் எக்ஸல் அந்த மாதிரிலாம் வண்டி வச்சு நம்ம ஓட்டுறோம் அப்படின்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லிட்டர்லேருந்து ரெண்டு லிட்டர் பெட்ரோல் செலவு பண்ணுவோம். ஒரு இரநூறுவாய்க்கு நம்ம பெட்ரோல் அடித்தோம்னா இந்த வண்டியில் இவங்க அதே ரேஞ்சை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பத்து ரூபா இருபது ரூபா கரண்ட் செலவுலேயே கொடுத்துட்றாங்கங்க. அதாங்க மெயின் மேட்ரு. இந்த வண்டிக்கு நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. நீங்கள் இந்த ஷோரூமை கண்டிப்பாக ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். கதிர் ப்ரோ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை பற்றி சூப்பராக சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க கதிர் ப்ரோ.
Hi sir.
அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. இந்த வண்டியை நான் வாங்கணும் அப்படின்னா ஒரு கன்சியூமராக எனக்கு என்னென்ன தேவைப்படும் கதிர் ப்ரோ?
சார், இப்போ வந்து கேஷில் எடுக்கிறீங்க அப்படின்னா இப்போ ஆதார் கார்டு, பேன் கார்டு, லைசன்ஸ் இது மூணு இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே ப்ரோ. ம் ஓகே. ம் எடுத்துக்கலாம்.
சப்போஸ் இன்னொரு ஆப்ஷன், இப்போ நீங்கள் லோன் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களோட Aadhaar card, PAN card, photo, என்ன பேங்க் அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறாங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டு.
Okay bro.
இப்போ அவங்க சேலரிட்னா இல்லை நான் செல்ஃப் எம்ப்ளாய்டு அப்படின்னா சேம் அதே தான், உங்களுக்கு சின்ன டிஃப்ரெண்ட் மட்டும் இருக்கும். PAN card, Aadhaar card, photo, I T, அப்புறம் ஜிஎஸ்டி இது இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ப்ரோ, பண்ணிக்க முடியும்.
ஆமாங்க, பண்ணிக்க முடியும்.
இப்போ இன்கேஸ் எல்லாருமே லோன் கிடைக்கும்னு இருக்கும்ல, எல்லாருக்குமே கிடைக்கணும்னு இருக்காது.
ம் ஆமாம்.
ஒரு சிலர் சிபில்லாம் வந்து ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு நம்ம ஏதாவது பண்ணி தர முடியுமா?
ம்
அதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக இருக்குது. மற்ற இடத்துல எங்கேயுமே இருக்காது, நம்மள்ட்ட மட்டும் இது ஸ்பெஷலாக இருக்குது.
ஓகே ப்ரோ.
எப்படின்னா சிபில் டிஃபால்ட் ஆகிட்டாங்க, என்னோடய வண்டி எடுக்க முடியலையே, ஒரு நாளைக்கு நான் எனக்கு வந்து யூசேஜ் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பண்ண எடுக்கலான்னு வந்தேன், ஒரு நாளைக்கு முந்நூறு கிலோமீட்டர் நான் ஓட்ட போகிறேன் அப்படிங்கிற வந்து பெட்ரோலுக்கு நிறைய செலவு பண்ணுவாங்க.
ம்
பட் அவங்களால அந்த சிபில் ப்ராப்ளம்னால வண்டி எடுக்க முடியாமல் போயிருக்கும்.
கண்டிப்பாக ப்ரோ.
அவங்களுக்கு நம்ம ஒரு ஆப்ஷன் கொடுக்குறோம், மாத வாடகைக்கு நம்ம வண்டி எலக்ட்ரிக் வண்டி நம்ம கொடுக்குறோம்.
ஓ சூப்பர் ப்ரோ. ரெண்டல் பர்பஸ்லாம் பண்ணுறீங்களா?
சரிங்களா? ஆமாங்க, S one ten C C பதிவு கொடுக்குறோம் நம்ம.
Super bro.
அது ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு கிலோமீட்டர் நீங்கள் ஓட்டிக்கலாம்.
Okay bro. ஓ
சரிங்களா? அதுக்கு வாடகைன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டெபாசிட்.
ஒரு ரெண்டாயிரத்தி மேலே டெபாசிட் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் ஒரு நைன் தௌசண்ட் நான் பே பண்ணிடணும்.
ஆமாம் ஆமாம் சார், ப்ரீபெய்டாக முன்னாடியே பண்ணிடணும்.
ப்ரீபெய்டாக பண்ணணுமா இல்லை போஸ்ட் பெய்டாக பண்ணணுமா bro?
நீங்கள் கண்டினியூ ஒன் மந்த் நீங்கள் ஓட்டிக்கலாம்.
ஓகே ப்ரோ. Okay bro.
இதில் என்ன உங்களுக்கு இன்னொரு ப்ளஸ் அப்படின்னா சர்வீஸ் காஸ்ட் எல்லாமே எங்களோடது.
ம் Okay bro.
சரிங்களா
இப்போ நீங்கள் சர்வீஸ்ன்னு சொல்கிறது நான் இன்கேஸ் டயர் ஏதாவது சேஞ்ச் பண்ணா கூட நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்களா?
சார்? சார் அதான் டயர் தேய்மான பொருள் எல்லாமே எங்களோட பொருள் சார்.
ஓ சூப்பர் ப்ரோ.
நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் இதுவே ஐசி இன்ஜின் எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் இப்போ ஸ்விக்கி ஒருத்தர் ஓட்டுறாரு அப்படின்னா மாதம் மாதம் அவர் சர்வீஸ் விடணும்.
ம் ம் ஆமாம் ப்ரோ.
குறைஞ்சது மூணாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு சர்வீஸ்க்கு வந்துடும்.
கண்டிப்பாக ப்ரோ.
நம்மளது பார்த்தீங்கன்னா அந்த சர்வீஸ் சார்ஜ் நம்மளே எடுத்துக்கிறோம்.
நீங்களே ஏற்றுக்கிறீங்க.
ஆமாம்
அப்போ மந்த்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் சர்வீஸ் வந்து நான் சும்மா வந்து வண்டியை கொடுத்துட்டு ஒரு சர்வீஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆமாம், எடுத்துகிட்டு போய்க்கலாம். இன்னொரு ஆப்ஷன் நம்மளுக்கு பண்ணித்தரோம் உங்களுக்கு.
Okay bro.
Suppose இந்த வண்டியில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் வந்துருச்சு அப்படின்னா அவங்க அதுக்கு வந்து நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை.
ஓகே ப்ரோ. Okay bro, ஓகே bro,
ஏன்னா அவங்க சொன்ன ஒரு அடுத்த ஒரு ஒன் ஹவர்ல அந்த வண்டியை நம்ம ரீப்ளேஸ் பண்ணிடுவோம்.
ஓகே ப்ரோ.
நம்மள்ட்ட இருந்து ஒரு வண்டியை கொண்டு அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அந்த வண்டியை நம்ம எடுத்துட்டு வந்துடுவோம்.
நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ஆமா, அவங்க பிஸ்னஸ்க்கு எந்த பாதிப்புமே இருக்காது.
இருக்கா? ஓ, இப்போ இன்கேஸ் நான் எங்கேயோ வெளியே போகிறேன், வண்டி நடுவழியே நின்றுச்சு, என்ன ரீசன் தெரியல, ஸ்டார்ட் ஆகலை, அந்த டைமில் வந்து நீங்கள் எனக்கு ஒரு வேற வண்டி ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் போயிட்டே இருப்பீங்க.
கொடுத்துட்டு அந்த வண்டியை நாங்கள் எடுத்துட்டு வந்துடுவோம். அதில் என்ன கம்ப்ளைண்ட் என்னெல்லாம் செக் பண்ணிட்டு அந்த வண்டி ரெடி பண்ணிட்டு மறுபடியும் அந்த வண்டியை உங்களுக்கு கொடுத்துருவோம் நம்ம.
ஓகே, அந்த அதை நீங்கள் எனக்கு கொடுக்குற வண்டி தான் எனக்கு அது அந்த மந்த் ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கும். இன்கேஸ் எனக்கு இப்போ அந்த வண்டியை நீங்கள் ரெண்டல் கொடுக்குறீங்க இல்லையா, அந்த வண்டியை நான் சொந்தமாக்கிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
சார் கண்டிப்பாக இருக்கு.
ஓகே ப்ரோ.
நல்ல கொஸ்டின் இது.
ம்
எப்படின்னா நீங்கள் ஒரு இந்த வண்டியை நீங்கள் ஒரு மூணு வருஷம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மூணாவது வருஷம் இந்த வண்டியை உங்கள் பேரில் நாங்கள் நேம் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
இல்லை மூணு வருஷங்கிறது எப்படி சொல்கிறீங்க ப்ரோ? இப்போ இருபத்தி அஞ்சாவது மாதங்கிறது மூணாவது வருஷம் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி சொல்கிறீங்களா?
ஆமாம், மூணு வருஷம் முப்பத்தாறு மாதம் நீ கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்.
இல்லை ம் முப்பத்தாறு மாதம் நான் கம்ப்ளீட் பண்ணி முப்பத்தி ஏழுக்கு வந்து நான் ரீச் ஆகும்போது எனக்கு ஓன் ஆகிடும்.
ஓன் ஆயிரும், உங்களுக்கு ஓன் ஆயிரும்.
ஓகே ப்ரோ, இன்கேஸ் எனக்கு அந்த வண்டி வேண்டாம்னு நான் நினச்சேன்னா?
வேண்டாம்னா நீங்கள் வந்து எப்போ நீங்கள் எனக்கு கொடுக்குறீங்களோ அதில் டெபாசிட் அமௌண்ட் தௌசண்ட் ருபீஸ் மட்டும் உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவோம்.
ம் ஓகே ப்ரோ,
ஓகேங்களா? நீங்கள் வந்து வெஹிக்கிளை நம்மள்ட்ட கொடுத்துட்டு நீங்கள் போய்க்கலாம்.
அந்த அந்த வெஹிக்கிளுக்குன்னு ஏதாவது எனக்கு அமௌண்ட் ஏதாவது கிடைக்குமா? இப்போ அந்த வண்டி எனக்கு சொந்தமாயிட்டுங்கிறீங்க, இப்போ அந்த வண்டி நான் வேண்டாம்னு கொடுக்குறேன் அப்படிங்கிறப்ப எனக்கு அதில் ஏதாவது அமௌண்ட் கிடைக்குமா?
ஆ இல்லை, அப்படி கிடைக்காது. அந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம்.
Okay bro,
மூணு வருஷம் நீங்கள் ஓட்டுறீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம்.
okay bro, okay bro,
வேண்டாம்னா அவ அந்த ஏன்னா நம்ம மூணு வருஷம் ஆகிட்டா சொந்தமாக்கிக்கலாம், வேண்டாம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக அவங்க எடுத்துக்குவாங்க அதை.
ஓகே ப்ரோ, இன்கேஸ் அதே வண்டி உங்ககிட்ட நான் கொடுக்குறேன், புது வண்டி எடுத்துக்கணும்னாலும் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
ம் தாராளமாக எடுத்துக்கலாம். அந்த வண்டியை ஒரு எக்ஸ்சேஞ்ச் போட்டுட்டு மறுபடியும் நீங்கள் புது அப்போதைக்கு என்ன மாடல் இருக்கோ நீ புது வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம் ஓகே ப்ரோ, அந்த டைமில் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
இப்போ நான் வந்து ரெண்டல் கரெக்டாக போகும்போது எனக்கு அது ஒரு பெனிஃபிட்டாக கிடைக்கும் இல்லையா ப்ரோ?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக இருக்கும்.
ஒரு நல்ல பெனிஃபிட்டாக கிடைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க வந்து பிஎன்சி இ பைக் சேலஞ்சரோட ஷோரூம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உக்கடம் டு சுங்கம் பைபாஸில் வந்து இருக்குதுங்க. இதோட அட்ரஸ் டீடைல்ஸ், கான்டாக்ட் நம்பர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துட்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.